வணக்கம். நீங்க ஒரு ப்ரோ அத்லீட்டா இருக்கலாம், இல்ல இப்போதான் ஜிம்முக்கு போக ஆரம்பிச்சிருக்கலாம். யாருக்கா இருந்தாலும் சரி, ஃபிட்னஸ்ல வெற்றி அடைய சில அசைக்க முடியாத விதிகள் இருக்கு. சொல்லப்போனா இந்த பத்து விதிகள் தான் உங்க முன்னேற்றத்தோட அஸ்திவாரமே. வாங்க, இந்த விதிகளை பத்தி நாம ஒன்னொன்னா பார்க்கலாம். உங்க எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருந்திருக்கும் இல்லையா? ஆரம்பத்துல சூப்பரா ரிசல்ட் கொடுத்த ஒரு வொர்க் அவுட் கொஞ்ச நாள் கழிச்சு எந்த ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்காது. அந்த தேக்க நிலையை நம்ம எல்லாரும் சந்திச்சிருப்போம். ஏன் இப்படி நடக்குதுன்னு எப்போதாவது யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அறிவியல் இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா, உடற்பயிற்சிங்கிறது ஏதோ கணக்கு வழக்கு இல்லாம செய்யற விஷயம் கிடையாது. அது ஒரு அறிவியல். நம்ம உடம்பு சில குறிப்பிட்ட விதிகளை பின்பற்றி தான் இயங்குது. இந்த விதிகளை மட்டும் நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளோட இலக்குகளை ரொம்ப சுலபமா அடைஞ்சிடலாம். சரி, இந்த பத்து விதிகளையும் நாம அஞ்சு முக்கிய பகுதிகளா பிரிச்சு பார்க்க போறோம். முதல்ல முன்னேற்றத்துக்கான இயந்திரம், அப்புறம் உங்க பயிற்சிக்கான வரைபடம், பாதுகாப்பு அம்சங்கள், நீண்ட கால இலக்குகள் மற்றும் கடைசியா இதை எப்படி சரியா பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். முதல் பகுதி முன்னேற்றத்தின் இயந்திரம். அதாவது நம்ம உடம்புல வளர்ச்சி எப்படி நடக்குதுங்கிற அந்த அடிப்படை அறிவியலை இப்போ நாம புரிஞ்சுக்க போறோம். எந்த ஒரு உடல் ரீதியான முன்னேற்றமா இருந்தாலும் சரி, அது இந்த மூன்று படிகளை தாண்டி தான் நடக்கும். அதிகப்படியான சுமை, தழுவல் மற்றும் முன்னேற்றம். இது ஒரு தொடர்ச்சியான சுழற்சி மாதிரி. வாங்க, இது ஒவ்வொன்னும் என்னன்னு பாப்போம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, உங்க உடம்ப அதோட கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே தள்ளணும். நீங்க வழக்கமா தூக்குறத விட கொஞ்சம் அதிகமா சுமை கொடுக்கும்போது தான் உங்க உடம்பு ஓகே, நம்ம இன்னும் வலுவாகணும் போல அப்படின்னு தன்னைத்தானே தயார்படுத்திக்கும். இந்த அதிகப்படியான சுமைதான் மாற்றத்துக்கான முதல் பொறி. சரி, நீங்க ஜிம்ல வேர்க்க விறுவிறுக்க ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்யறீங்க. அப்போ உண்மையான வளர்ச்சி அங்கேதான் நடக்குதா? இல்லவே இல்ல. ஆமாங்க, நீங்க நம்ப மாட்டீங்க, ஆனா உண்மையான மேஜிக் நடக்கிறது நீங்க ஓய்வு எடுக்கும்போது தான். இதுக்கு பேரு சூப்பர் காம்பன்சேஷன். உடற்பயிற்சியால சோர்வடைஞ்ச உங்க தசை நீங்க ஓய்வெடுக்கும் போதுதான் தன்னைத்தானே சரி செஞ்சு முன்ன இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் வலுவா மாறிக்குது. அதனால ஓய்வுங்கிறது பயிற்சியோட ஒரு முக்கியமான அங்கம். நம்ம உடம்பு எப்படி முன்னேறுதுன்னு பார்த்தோம். ஆனா அந்த முன்னேற்றத்தை சரியான திசையில எப்படி கொண்டு போறது? அதுக்கு தான் இந்த பகுதி. பகுதி ரெண்டு, உங்கள் பயிற்சிக்கான வரைபடம். என்ன பயிற்சி செய்யணும், எப்போ மாத்தணும்னு இது உங்களுக்கு வழிகாட்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கோட்பாடு, எஸ்ஏஐடி கோட்பாடு. சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க எதை விதைக்கிறீங்களோ அதை தான் அறுவடை செய்வீங்க. நீங்க ஓட்டப்பந்தயத்துக்கு பயிற்சி செஞ்சா நல்லா ஓட முடியும். பளு தூக்கினா உங்க வலிமை அதிகமாகும். அவ்வளவுதான். இது புரிஞ்சுக்க ஒரு நல்ல உதாரணம் இருக்கு. ஒரு மாரத்தான் வீரர் எவ்வளவுதான் பளு தூக்குனாலும் அதனால் அவரோட ஓட்ட வேகம் அதிகமாகாது. அதே மாதிரி ஒரு பவர் லிஃப்டர் எவ்ளோ தூரம் ஓடினாலும் அதனால அவரால அதிக எடை தூக்க முடியாது. உங்க இலக்கு என்னவோ உங்க பயிற்சியும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கணும்.
ஒரே பயிற்சிய மாசக்கணக்கா வருஷக்கணக்கா செஞ்சா என்னாகும்? உங்களுக்கும் போர் அடிக்கும், உங்க உடம்புக்கும் போர் அடிக்கும். உங்க உடம்பு அந்த பயிற்சிக்கு பழகிடும். அதுக்கப்புறம் முன்னேற்றமே இருக்காது. அந்த தேக்க நிலைய உடைக்கிறதுக்கு உங்க ஒர்க் அவுட்ல அப்பப்ப சின்ன சின்ன மாற்றங்கள் செய்யறது ரொம்ப அவசியம்.
சரி, என்ன பயிற்சி செய்யணும், எப்போ மாத்தணும்னு தெரிஞ்சிருச்சு. ஆனா காயம் எதுவும் படாம தொடர்ந்து எப்படி செய்யறது? அதுக்கு தான் இந்த பாதுகாப்பு அம்சங்கள். பகுதி மூணு வாங்க பார்க்கலாம்.
Use it or lose it அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உடற்பயிற்சிக்கு நூத்துக்கு நூறு பொருந்தும். இதுக்கு பேரு மீள்தன்மை கோட்பாடு. நீங்க கஷ்டப்பட்டு ஒர்க் அவுட் பண்ணி சம்பாதிச்ச பலன்கள் எல்லாமே பயிற்சியை நிறுத்தினா மெதுவா உங்களை விட்டு போக ஆரம்பிச்சிடும்.
ஆனா இதுல ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. எல்லா திறன்களும் ஒரே வேகத்துல குறையாது. உதாரணமா உங்க ஓட்டத்திறன், அதாவது ஏரோபிக் ஃபிட்னஸ், ரெண்டுல இருந்து நாலு வாரத்திலேயே டக்குன்னு குறைய ஆரம்பிச்சிடும். ஆனா உங்க வலிமை குறையறதுக்கு கொஞ்சம் அதிக காலம் ஆகும். இதனால தான் தொடர்ச்சியான பயிற்சி ரொம்ப முக்கியம்னு சொல்றோம்.
இன்டர்நெட்ல பாக்குற ஒரே ஒர்க் அவுட் பிளான் ஏன் எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் தருதில்ல? ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தரோட உடம்பும் ஒவ்வொரு மாதிரி. உங்க மரபியல், உங்க பயிற்சி அனுபவம், உங்க தூக்கம், சாப்பாடு, ஏன் உங்க மன அழுத்தம் கூட உங்க முடிவுகளை பாதிக்கும். அதனால அடுத்தவங்க செய்யறத அப்படியே காப்பி அடிக்காதீங்க. உங்களுக்கு எது சரி வருதோ அதை பண்ணுங்க.
ஓகே, ஒவ்வொருத்தரோட உடம்பும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. அப்போ நீண்ட காலத்துல நம்ம முன்னேற்றம் எப்படி இருக்கும்? அதத்தான் இப்ப நாம பார்க்க போறோம். பகுதி நாலு, நீண்ட கால இலக்கை எட்டுதல்.
நீங்க ஒர்க் அவுட் ஆரம்பிச்ச மொத சில மாசங்கள்ல உங்க முன்னேற்றம் ராக்கெட் வேகத்துல இருக்கும். இதுக்கு பேரு பிகினர் கெயின்ஸ். ஆனா வருஷங்கள் போக போக அதே அளவு முன்னேற்றத்தை அடைய நீங்க இன்னும் கடுமையா உழைக்க வேண்டியிருக்கும். ஒரு எலீட் அத்லெட் எடுத்துக்கிட்டா ஒரு சின்ன முன்னேற்றத்துக்காக கூட அவங்க பல மாசங்கள் பயிற்சி செய்யணும். இதுதான் யதார்த்தம். ஆனா இதுல ஒரு சூப்பரான விஷயமும் இருக்கு. நீங்க கஷ்டப்பட்டு ஒரு நல்ல ஃபிட்னஸ் நிலைய அடைஞ்சிட்டீங்கன்னா அதை தக்க வைக்கிறது ரொம்ப சுலபம். நீங்க ஒர்க் அவுட் செய்யற அளவை குறைச்சாலும் அதோட தீவிரத்தை மட்டும் குறைக்காம பாத்துக்கிட்டா போதும். பிஸியான நேரங்கள்ல இது ரொம்பவே உதவியா இருக்கும்.
சரி, இப்போ இந்த எல்லா விதிகளையும் எப்படி ஒன்னா சேர்த்து பாக்குறது? வாங்க கடைசி பகுதிக்கு போகலாம். பயன்படுத்தும் கலை.
கடைசியா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, இந்த பத்து விதிகளும் தனித்தனியா இல்ல. இது எல்லாமே ஒன்னோட ஒண்ணு பிணைஞ்சிருக்கு. எப்ப சுமைய கூட்டணும், எப்ப ஒர்க் அவுட்டை மாத்தணும், எப்ப ஓய்வெடுக்கணும்னு உங்க உடம்புக்கு ஏத்த மாதிரி சரியா முடிவெடுக்கிறதுல தான் ஒரு சிறந்த பயிற்சியோட உண்மையான கலையே அடங்கியிருக்கு.
இந்த விளக்கத்தோட இறுதியில உங்களுக்கான ஒரு கேள்வி. இந்த பத்து கோட்பாடுகளையும் ஒரு முறை யோசிச்சு பாருங்க. இதுல எதை நீங்க அதிகமா கண்டுக்காம விடுறீங்க? இதுக்கான பதில் உங்க அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கான திறவுகோலா கூட இருக்கலாம். யோசிச்சு பாருங்க.